Madurai chithiraithiruvizha வாராரு வாராரு. நாளை அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு புறப்படும் கள்ளழகர். தெரிந்து கொள்வோம் இன்றைய ஆன்மீக உலா நிகழ்ச்சியில். மதுரையில் chithiraithiruvizha தொடங்கிய நிலையில் நாளை அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் மதுரைக்கு புறப்படுகிறார். மதுரை கள்ளழகர் கோவில் chithiraithiruvizha April பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவமும் ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியும் நடைபெற இருக்கிறது. இந்த chithiraithiruvizha வரும் இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. முதல் நாளான நேற்று மாலை தோளுக்கினியான் பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் சுந்தர்ராஜ பெருமாள் எழுந்தருளினார். அப்போது நடந்த சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இன்று தோளுக்கினியானில் சுவாமி புறப்பாடு நடைபெற இருக்கிறது. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டப்ப நாயக்கர் மண்டபத்திலிருந்து சுவாமி சுந்தர்ராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் மதுரைக்கு புறப்படுகிறார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது நாளைய தினம், மூன்று மாவடியில் எதிர் சேவை நடைபெறும். அன்று இரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலில் சுவாமி தங்க இருக்கிறார். இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஓரு மணிக்கு மேல் ஆறு பத்து மணிக்குள் எழுந்தருள இருக்கிறார். இந்த நாளில் கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இது பாரம்பரியமிக்க முறைப்படி தண்ணீர் பீ பீச்சி அடிக்க கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தின் போது வரும் இருபத்தி மூணாம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டது. பின்னர் ராமராயர் மண்டபத்தில் தண்ணீர் பீச்சிதல் வைபவம், அண்ணா நகர் வழியாக பல்வேறு மண்டகப்படிகளில் எழுந்தருளும் நிகழ்வுகளும் நடைபெறும். இரவு வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் சுவாமி தங்குகிறார். வரும் இருபத்தி நான்காம் தேதி வண்டியூர் வைகை ஆற்றில் உள்ள தேனூர் மண்டபத்தில் மண்டூக மகரிஷிக்கு கள்ளழகர் மோட்சம் அளிக்கிறார். இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதாரமும் நடைபெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி பூப்பல்லக்கில் சுவாமி எழுந்தருள்கிறார். இருபத்தி ஆறாம் தேதி கள்ளழகர் மதுரையிலிருந்து அழகர் மலைக்கு புறப்படுகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி இருப்பிடம் சேருகிறார்.